Next up, we have Miz Vimala T, Ara Associates. May we have the audio A V, please?
திருச்சியில திருவளர் சோலை கிராமத்தை சேர்ந்த விமலா மைக்ரோ கிரீன்ஸ் இன்றைய ஜங்க் ஃபுட் தவிர்க்கிறதுக்கும் இம்யூனிட்டியை மேம்படுத்துறதுக்கும் சரியான தீர்வுன்னு முழுமையா நம்பி வளர்க்க ஆரம்பிச்சு பயன்படுத்தும் போது இந்த மைக்ரோ கிரீன்ஸ் அவங்க அம்மாவோட சுகர் லெவல்ஸை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கு ரொம்ப உதவிச்சு. அண்ட் அவங்க குழந்தைகளும் இந்த மைக்ரோ கிரீன்ஸ் வளர்ப்புக்கு மிகுந்த ஆர்வம் காட்டினதுனால எல்லாரும் இதோட பலனை பெறணுன்றதுக்காக ஆரம்பிச்சதுதான் விமலா அவர்களோட ஆரா மைக்ரோ கிரீன்ஸை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் வி குழுமம் பெருமிதம் கொள்கிறது.
May we please invite Miz Vimala on stage?
எல்லோருக்கும் வணக்கம். நான் விமலா, ஆரா மைக்ரோகிரீன்ஸ் ஃபவுண்டர். நான் வந்து நான் திருச்சி மாவட்டம் திருவள்ளூர் சோலைன்ற கிராமத்தில் பிறந்தேன். எங்கள் ஊர் திருவள்ளூர் சோலைன்றது வந்து சுற்றி ரொம்ப பசுமையான ஏரியா. எப்பொழுதுமே வந்து ஒரு நேச்சரோட கனெக்டிவிட்டியாக இருப்போம். நாங்கள் நாங்கள் விவசாய சம்பந்தமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்ற ஆரம்பித்தது தான் ஆரா மைக்ரோகிரீன்ஸ். என் வீட்டுக்காரும் விவசாயம் தான் ரொம்ப முதன்மை தொழிலாக செய்கிறாங்க. அதனால தான் அந்த மைக்ரோகிரீன்ஸ் வளர்த்தோம். மைக்ரோகிரீன்ஸில் வந்து ஃபார்ட்டி எக்ஸ் நியூட்ரிஷன் அதிகம். அதை தாண்டி வந்து இப்போது நம்ம கரண்ட் சுச்சுவேஷனில் நம்ம ஃபேஸ் பண்ணுறது வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் ஜங்க் ஃபுட்டும் தான். ஸோ அதுலேருந்து ஒரு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்றதோட தான் மைக்ரோகிரீன்ஸ் வளர்க்குறோம். என் குழந்தைகளை வந்து எப்படி ஒரு கேஜெட்ஸ் ஃப்ரீயாக கொஞ்சம் நேரம் அவங்கள வச்சுக்கணும், அவங்க வந்து எப்பொழுதுமே இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் அதுதான் நம்மளோட பெரிய சவாலாக இருக்கு இல்லைங்களா? ஸோ இவங்க அதில் வந்து ரொம்ப அதை வளர்க்குறதுக்குள்ளேயும் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அது இல்லாமல் அவங்களே அதை வளர்க்குறதுன்றதுனால அவங்கள சாப்பிட வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ அதுதான் என்னோட மெயின் ரீசன். இந்த ஜங்க்லும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸும் அவங்களுக்கு வந்து அதனால குறையுது. உங்கள் வீட்டில் ஒரு சின்ன இடம் இருக்குது அப்படின்னா கூட அது ஒரு வெல்னஸ் ஏரியாவாக நீங்கள் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அதுக்கு மைக்ரோகிரீன்ஸ் வளங்க. அப்படின்றப்போ உங்கள் உடலுக்கும் அது இந்த ஜாஸ்தி ஒரு பெனிஃபிட் கொடுக்கும், உங்கள் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாகவும் ஆகும். ஸோ எல்லாரும் மைக்ரோகிரீன்ஸ் வளர்த்து நியூட்ரிஷனோட thank you.
Ma'am, can you please do the walk of honor?
Yes, one minute. Hello, V V எங்க போயிட்டீங்க? பாதி பேர் எல்லாரும் உள்ள வாங்கப்பா, அப்புறமா சைன் போடுங்க. Please listen to this. This is the end of the program. People who suffered for a lot lot.
Thank you, Miz Vimala. Thank you.